ஒரு அடர்ந்த காட்டில் ஒரு குரங்கு மரங்களில் தாவி கொண்டிருந்தது. அப்படி தாவி கொண்டிருக்கும்போது ஒரு மரக்கொப்பில் அதிகமான மரப்பசைகள். இந்த குரங்கு அந்த கொப்பில் தாவவும் அதனுடைய வால் முனிவால் ஒட்டி கொண்டு எடுக்க வரவில்லை. நிறைய முயற்சி பண்ணி தோல்வியில் துவண்டு போய் நிற்க குரங்கு அந்த வழியில் யாராவது வந்தால் உதவி கேட்போம் என்று காத்திருக்க, அந்த வழியில் தினமும் ஒருவர் விறகு வெட்டி வருவார். அவரிடம் பெரிய அரிவாள் ஒன்று இருந்தது. அவரை உதவிக்கு கூப்பிட்டது குரங்கு. அவரும் குரங்கை போன்று நிறைய முயற்சி பண்ணினார், முடியவில்லை. இருப்பினும் கத்தியை அருவாளை வைத்து நீம்பி எப்படியாவது எடுப்போம் என்று முயற்சி பண்ணையில் அந்த வாள் வெட்டுப்பட்டது. அந்த ஒட்டி இருந்த முனி வாள் வெட்டுப்பட்டது. குரங்குடைய சொல் என்னவென்றால், என்னுடைய வாளுக்கு சேதமில்லாமல் நீ எடுத்து விடு, எனக்கு உதவி செய் என்று குரங்கு சொன்னது. இப்போ வாள் சேதமடைந்து விட்டது. குரங்குக்கு ரொம்ப கோபம். என்னுடைய வாளை பழைய நிலைமைக்கு நீ வச்சு விடு, நான் உன்னிடம் ஃபஸ்ட்டே நான் சொல்லிட்டேன் முதல்லையே, இப்போ எனக்கு வாள் வேணும், அது சாத்தியப்படாதுன்னு விறகு வெட்டி சொல்ல, உடனே குரங்கு வந்து, நீ என்னுடைய வாளை பழைய மாதிரி கொண்டு வா, இல்லைன்னா உன்னுடைய அரிவாளை என்னிடம் கொடு அப்படின்னு கேட்க அந்த விறகு வெட்டி பயந்து போய் குரங்கிடம் அந்த அரிவாளை கொடுத்து விடுகிறார். உடனே குரங்கு அந்த அரிவாளை வாங்கி கொண்டு காட்டில் நடந்து வர, ஒரு பாட்டி கைகளால் முட்களை வந்து உடைத்து வைத்து கொண்டிருந்தார். கையெல்லாம் குத்தி ரொம்ப காயப்பட்டு, அதை பார்த்து அந்த குரங்கு இந்த அரிவாளை கொண்டு போய், இந்த அருவாளை வச்சு நீ எத்தனை முள்ளு கட்டு வேணாலும் நீ வெட்டிக்க கட்டிக்க, ஆனால் நான் கொடுத்தது மாதிரி எனக்கு என்னுடைய பொருளை தந்துடணும், நான் போயிட்டு சிறிது நேரம் சென்று வருகிறேன்னு போன குரங்கு திருப்பி வந்தது. இந்த பாட்டி அம்மா 3 கட்டுகளை கட்டியபடியும் 4வது கட்டுக்கு முல்லை வெட்டும் பொழுது அருவாள் இரண்டாக உடைந்து கிடப்பதை குரங்கு பார்த்து, ஏன் இப்படி செய்தாய்? நான் உன்னிடம் என்ன சொல்லிட்டு போனேன்? என்னுடைய அரிவாள் பழைய மாதிரி வேணும் அப்படின்னு சொல்ல, இல்லையா அது எப்படி முடியும், நான் 4வது கட்டு உடைக்கும் போது வெட்டும் போது உடஞ்சிருச்சு, இல்லை எனக்கு அருவாள் வேணும், இல்லை என்றால் உன்னுடைய 3 முள்ளு கட்டும் எனக்கு வேணும். உடனே பாட்டி பயந்துக்கிட்டு அந்த முள்ளுக்கட்டை குரங்கிட்ட கொடுத்துட்டு போயிடுச்சு. இந்த முள்ளுக்கட்டுகளை தூக்கி அந்த காட்டு வழியாக நடந்து ஒரு கிராமத்துக்கு வருது குரங்கு. அந்த கிராமத்தில் ஒரு பாட்டி வந்து ஆப்ப கடை வச்சுருக்காங்க. அந்த ஆப்ப கடையில் நிறைய கூட்டம், நல்ல விற்பனை. இந்த விற்பனையினால் என்ன ஆச்சுன்னா, அந்த பாட்டிக்கு விறகு முள்ளெல்லாம் காலி ஆயிடுச்சு. இதை பார்த்த குரங்கு, 2 கட்டுகளை நீ உபயோகப்படுத்திக்க, ஒரு கட்டு எனக்கு வை, நான் போயிட்டு வரேன்னு போய் ரொம்ப நேரம் சென்று வந்துச்சு. வந்தால் 3 கட்டுகளை ஒரு கட்டுவோட இல்லை. கேட்டுச்சு குரங்கு, உனக்கு தான் 2 கட்டு கொடுத்தேன்ல, ஒரு கட்டு தான் எனக்கு வைக்க சொன்னேன், எங்கே அது?
அதிகமான வியாபாரம், நல்ல வியாபாரம். அதனால 3 முள்ளுக்கட்டுமே காலி ஆயிடுச்சு. இல்லை, எனக்கு ஒரு முள்ளுக்கட்டு வேணும், இல்லைன்னா உன்னுடைய ஆப்பம் வேணும்னு. அந்த பாட்டியை ஒரு 4 ஆப்பங்கள் வச்சிருந்துச்சு. குரங்குக்கு 2 கொடுப்போம் அப்படிங்கிறக்காக வச்சுருந்ததை பயந்துக்கிட்டு 4ஐயும் குரங்குகிட்ட கொடுத்துடுச்சு. இந்த 4 ஆப்பத்தை எடுத்து திருப்பி காட்டுக்குள்ளே போச்சு. அந்த காட்டில் ஒருவர் ஆடு மேய்த்து கொண்டிருந்தார். அவர் ரொம்ப சோர்வாக இருப்பதை கண்ட குரங்கு, இந்தா உனக்கு 3 ஆப்பம், எனக்கு ஒன்றை மட்டும் வைத்து விடு, நீ ரொம்ப பசி களைப்பில் இருக்க அப்படின்னு கொடுத்துட்டு சிறிது நேரம் சென்று வந்துச்சு. எங்கே என்னுடைய இன்னும் ஒரு ஆப்பம் என்று கேட்கும்போது, அதிகமான பசியில் நான் 4ஐயும் சாப்பிட்டு விட்டேன் அப்படின்னு அந்த ஆடு மேய்க்கிறவர் சொல்ல, குரங்கு உடனே, உனக்கு 3 கொடுத்தேன், எனக்கு 1 தானே வைக்க சொன்னேன், நீ எனக்கு ஒரு ஆப்பம் வேணும் அப்படின்னு சொல்லுது. நான் சாப்பிட்டதை எப்படி கொண்டு வர முடியும் அப்படின்னு சொல்லும்போது கோபம் வந்துடுச்சு குரங்குக்கு. சரி, எனக்கு ஒரு ஆப்பத்தை கொடு, இல்லைன்னா நீ மேய்க்கின்ற ஆடுகளில் 2 மட்டும் கொடு அப்படின்னு கேட்டுச்சு. அதோட அந்த ஆடு மேய்க்கிறவர், நம்ம ஆப்பத்தையும் கொடுக்க முடியாது, குரங்கு ரொம்ப கோபமாக இருக்குது, இதுகிட்ட இருந்து நம்ம தப்பிக்கணும்னா நிறைய ஆடுகள் இருக்குது, நமக்கு 2 ஆடு போனால் போயிட்டு போகுதுன்னு கொடுக்க. இந்த 2 ஆடுகளையும் பற்றி கொண்டு குரங்கு செல்லும் போது ஒரு இடங்களில் விசேஷம் நடக்கிறது. அங்கே வந்து சமையலுக்கு கறி பத்தவில்லை என்று பேசிக்கிறாங்க. உடனே இந்த குரங்கு, ஒரு ஆட்டை கட்டி விடு, ஒரு ஆட்டை நீ கறிக்கு உபயோகப்படுத்து, நான் போயிட்டு வந்து என்னுடைய ஆடை கூட்டிக்கிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்ல, உடனே இந்த குரங்கு வெளியில் போயிடுச்சு. வெளியில் போகவும் இந்த கல்யாணக்காரவங்க வீட்டில் இந்த ஆடுகளை ரெண்டையுமே பத்தலைன்னு சொல்லிட்டு ரெண்டையுமே அறுத்துட்டாங்க. ரெண்டையும் அறுத்து சமைக்கவும் இந்த குரங்கு வருது, எங்கே என்னுடைய இன்னொரு ஆடு அப்படின்ட்டு. அது பத்தலை, அதனால ரெண்டையும் அறுத்துட்டோம். உனக்கு 1 கொடுத்தேன் ஒன்றை வைன்னு சொன்னேன், அப்போ ரெண்டையும் நீ அறுத்துட்டேன்னா எனக்கு உங்கள் வீட்டு பொண்ணை கொடு அப்படின்னு கேட்டுருச்சு. உடனே அவங்க அப்பா வந்து அந்த பொண்ணை கொடுக்குறாரு குரங்கிட்ட. அந்த பொண்ணை அழைச்சிக்கிட்டு அந்த குரங்கு போகுது. போகும்போது ஒரு மரத்தடியில் ஒருத்தன் வந்து பாட்டு பாடி கொட்டடிச்சு பாட்டு பாடி சம்பாரிச்சுக்கிட்டு இருந்தான். அவங்கிட்ட அந்த குரங்கு வந்து, இந்த பொண்ணை பார்த்துக்க, நான் வந்து போயிட்டு வர்றேன் அப்படின்னு சொல்ல, அந்த தப்சா கொட்டை அடிக்கிறவன் அந்த பொண்ணும் 2 பேரும் திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. குரங்கு வந்து கேட்குது, இல்லை நான் என்னுடைய மனைவி ஆயிட்டா, நான் அதை கொடுக்க முடியாது உனக்கு அப்படின்னு சொல்ல, நீ எனக்கு பொண்ணு தரணும், இல்லைன்னா கொட்டைத்தா அப்படின்னு கேட்க, உடனே அந்த தப்சா அடிக்கிறவர் அந்த கொட்டை வந்து குரங்கிட்ட கொடுத்துட்டு பொண்ணை கூட்டிகிட்டு போயிட்டார். இந்த குரங்கு இந்த கொட்டை வாங்கி காட்டுக்குள்ளே போய் இந்த கதையை பூரா பாட்டாக பாடி அந்த மரத்தில் சுத்துன்னு சுற்றி இறந்து போகுது. இதுதான் இந்த ஸ்டோரியுடைய இது.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாருக்கும் ஸ்டோரி பாட்டி சொல்லுவாங்க. எனக்கு சின்ன வயசில் எங்கள் அக்கா சொன்னது எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.